எல்லோருக்கும் வணக்கம். நீங்காத செல்வம் யார்? அதை இந்த கதை மூலம் அறியலாம். ஒரு நாள் குலசேகர ஆழ்வார் திருமலையப்பனை சேவிக்க சென்றார். திருமலையப்பனிடம், மலையப்பா, நான் இந்த திருமலையில் இருந்து கொண்டு உனக்கு தொண்டு செய்ய ஆசைப்படுகிறேன் என்று கூறினார். உடனே திருமலையப்பனும், நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு குலசேகர ஆழ்வார் தன்னுடைய பெரிய திருமொழியின் பதிகங்களில் முதல் பாசுரத்தை பாடினார். முதல் பாசுரத்தில் என்னை நாரையாக ஆக்கிவிடுங்கள் என்று கூறினார். அப்போது பெருமாள் சொன்னார், நாரைகளுக்கு சிறகுகள் இருப்பதால் அவை திருவேங்கடத்தை விட்டு பறந்து செல்லக்கூடும் என்று கூறினார். உடனே ஆழ்வார் சொன்னார், என்னை மீனாக ஆக்கிவிடுங்கள் என்று சொன்னார். அதற்கு பெருமாள், நீர் வற்றிவிட்டால் மீன் இறந்து போகும், உங்களால் இங்கு வாழ முடியாது என்று சொன்னார். உடனே ஆழ்வார் கேட்டார், பெருமாளே, வாய்நீர் உமிழும் பாத்திரத்தை, அதாவது பொற்கலாஞ்சி ஏந்தி செல்லும் சாதாரணமான தொண்டனாக பிறக்க வேண்டும் என்று மூன்றாவது பாசுரத்தில் பாடினார். அதற்கு பெருமாள் சொன்னார், பொன் என்றால் கர்வம் வரலாம், சாதாரண தொண்டனாகிய தான் அந்த பொன்னில் ஆசைப்பட்டு அதை களவாடி சிறை செல்லக்கூடும் என்று அஞ்சியும் ஆழ்வார் தன்னுடைய நான்காவது பாசுரத்தில் செண்பக மரமாக வேண்டும் என்று கேட்டார். யாரேனும் செண்பக மரத்தின் மேல் ஆசை கொண்டு அதையும் பெயர்த்து கொண்டு போனால் என்ன செய்வது என்று பெருமாள் கேட்டார். உடனே ஆழ்வார் சொன்னார், ஏதாவது பூ, காய், பழம், நிழல் என்று ஒன்றுக்கும் உதவாத ஒரு ஸ்தம்பமாய் திருமலையில் பிறக்க ஆசைப்படுகிறேன் என்று ஐந்தாவது பாசுரத்தில் வேண்டினார். அதற்கு பெருமாள் சொன்னார், ஸ்தம்பமாயிருந்தால் அதை அரசாங்கத்தார் வெட்டியோ தீ வைத்து கொளுத்தியோ அழித்து விடுவார்கள் என்று சொன்னார். அதற்கு ஆழ்வார் சொன்னார், திருமலையில் ஒரு பொன்மயமான சிகரமாக இருக்க வேண்டும் என்று ஆறாவது பாசுரத்தில் வேண்டினார். அதற்கு பெருமாள் சொன்னார், திருமலையில் ஒரு சிகரமாக இருக்கும்போது புதிய கோவில்கள் கட்டுவதற்காக அந்த சிகரத்தை உடைத்து அதன் கற்களை யாரேனும் எடுத்து செல்லக்கூடும். அதனால் நீங்கள் என்னவாக ஆக விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அதற்கு ஆழ்வார் தான் திருமலையில் ஒரு காட்டாறாக பிறக்க வேண்டும் என்று ஏழாவது பாசுரத்தில் வேண்டினார். அதற்கு பெருமாள், காற்றாற்றில் என் நேரமும் தண்ணீர் இருக்கும் என்று சொல்ல முடியாது. சில நேரம் ஆறு வற்றிவிடும். அதனால் நீங்கள் திருமலையில் என்னவாக வசிக்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறீர்கள் என்று மீண்டும் கேட்டார். உடனே ஆழ்வார் சொன்னார், பக்தர்கள் செல்லும் வழியில் அவர்களின் பாத துகள்கள் படும்படி திருவேங்கடமலையில் ஒரு படியாக வேண்டும் என்று எட்டாவது பாசுரத்தில் வேண்டினார்.
அதற்கு பெருமாள் சொன்னார், பக்தர்கள் செல்லும் வழியில் ஒரு படியாக இருந்தால் எல்லா பக்தர்களும் அந்த வழியேதான் செல்வார்கள் என்று சொல்ல முடியாது. ஆகையால் எல்லா பக்தர்களுக்கும் சேவை செய்ய முடியாது என்று கூறினார். அதற்கு ஆழ்வார் சொன்னார், திருமலையில் எங்கேயோ ஒரு படியாக இருப்பதைக் காட்டிலும் அது பெருமாளின் வாசல் படியாக இருந்தால் அங்கிருந்து பெருமாளின் தரிசனம் எப்போதும் கிடைக்கக்கூடும். எல்லா பக்தர்களின் பாத துளிகளும் பெருமாளின் வாசப்படியில் படும். அதனால் தான் அங்கு ஒரு வாசற்படியாக வேண்டும் என்று ஒன்பதாவது பாசுரத்தில் தன் விருப்பத்தை கூறினார் ஆழ்வார். இவை அனைத்தையும் கேட்டுவிட்டு ஆழ்வார் கேட்டார், திருமலையப்பா, இதெல்லாம் முடியாதா? திருப்பதி மலையானை தரிசிக்க செல்லும் ஏழு மலை பாதையில் ஏதாவது ஒரு பொருளாக என்னை ஆக்கிவிடு என்று வேண்டினார். அதற்கு திருமலையப்பன், ஆழ்வீர், என்னிடம் வருபவர்கள் எல்லோரும் பொன்னும் பொருளும் வேண்டும் என்றுதான் கேட்பார்கள். அத்தகைய ஆசை உங்களுக்கு உள்ளதா என்று சோதிக்கவே நீங்கள் கோரிய ஒவ்வொரு வரத்துக்கும் நான் மறுப்புரை சொல்லி வந்தேன். அதற்கு ஆழ்வார் சொன்னார், அன்று நீ ஊழி காலத்தில் ஆளிலை கிருஷ்ணராக வந்து அனைத்து உலகங்களையும் உண்டாய். அப்போது நீ ஒருவன்தான் நிலைத்து நின்றாய். உலகில் உள்ள அனைத்து பொருட்களும் பெயர் உருவம் அனைத்தும் இழந்து உன் வயிற்றுக்குள்ளே சென்று விட்டன. அவையெல்லாம் நீங்கும் செல்வம். நீங்கள் மட்டுமே நீங்காத செல்வம். எல்லாரையும் தாங்குபவனான நீங்கள்தான் எனக்கு செல்வம். மற்றவை எதையும் நான் செல்வமாக நினைக்கவில்லை என்று கூறினார். ஆழ்வாரின் கூற்றுக்கு மகிழ்ந்த திருமலையப்பன், உங்கள் விருப்பப்படி எனக்கு முன்னிருக்கும்படியாக நீங்களே இருப்பீராக என்று கூறி வரத்தை கொடுத்தார். அதனால்தான் இன்றளவும் திருமலையப்பன் முன்னால் உள்ள படிக்கு குலசேகரன் படி என்ற பெயர் வந்தது. இந்த கதை மூலம் நாம் என்ன அறியலாம்? நாமும் குலசேகர ஆழ்வார் போல் திருமலையப்பனை நினைத்து தினம்தோறும் வேண்டி வணங்கி வந்தால் நிச்சயம் அவரின் அனுகிரகம் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்முடைய வாழ்வில் சுபிக்ஷமும் நம்முடைய வாழ்விற்கு பிறகு மோட்ச பதவியான வைகுண்ட பதவியும் கிடைக்கும்.
शान्ताकारं भुजगशयनं पद्मनाभं सुरेशं विश्वाधारं गगनसदृशं मेघवर्णं शुभाङ्गं लक्ष्मीकान्तं कमलनयनं योगिहृद्यानगम्यं वन्दे विष्णुं भवभयहरं सर्वलोकैकनाथम्।